Welcome to five minute videos. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னையில ஒரு வீட்டுல கொள்ளை நடந்ததா ஒரு புகார் போலீஸ்ல தெரிவிக்கப்படுது. அதை தொடர்ந்து போலீசார் விசாரணையை மேற்கொள்றாங்க. அதன் முடிவுல யாருமே எதிர்பார்க்காத விதமா மூன்று மர்ம கொலைகளுக்கான விடை போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டோட ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சென்னையில் இருக்க ஆயிரம் விளக்கு பகுதியை சேர்ந்த ஜான் பிலோமினான்ற நபர் திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பினால இறந்து போறாரு. இதே மாதிரி அந்த ஆண்டுலேயே உத்திரமேரூரை சேர்ந்த ஸ்ரீதர்ன்ற நபர் மே பதினேழாம் தேதியும், கடைசியா மடிப்பாக்கத்தை சேர்ந்த ஹென்ரின்ற நபர் அக்டோபர் பத்தாம் தேதியும் இதே மாதிரி இறந்து போனாங்க. இவங்களோட மரணம் எல்லாமே மர்மமான மரணங்கள். இந்த மரணங்கள்ல இருந்த ஒரே ஒரு ஒற்றுமை, இவங்க எல்லாமே பொட்டாசியம் சைனைட் மூலமா தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்ற தகவல் உடற்கூராய்வுல தெரிய வந்துச்சு. போலீஸும் பல வகைகள்ல முயற்சி பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா எந்த ஒரு தெளிவான விஷயங்களும் தெரிய வரல. அப்படியே ஒரு ஆறு மாசம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணா இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டோட ஏப்ரல் மாதத்துல ஈஞ்சம்பாக்கத்தை சேர்ந்த ஸ்டீஃபன்ற ஒரு பிசினஸ் மேன் அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றாரு. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாருன்னா, ஏப்ரல் நான்காம் தேதி தன்னோட வீட்டுல இருந்த நூற்றி இருபத்தி ஐந்து சவரன் நகைகள் மேலும் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் காணாம போனதா ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்றாரு ஸ்டீஃபன். போலீசாரும் அங்க இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கைப்பற்றி சோதனையிடுறாங்க. அதுல பதிவாகி இருந்த காட்சிகளை வச்சு தேடுதல் நடத்தினதுல பாலாஜி, ஆனந்தன், சதீஷ்குமார்னு மூணு டாக்ஸி டிரைவர்ஸ் கைது செய்யப்படுறாங்க. அவங்க கிட்ட இருந்து திருடிய பொருட்கள் எல்லாம் கைப்பற்றப்படுது. அதுல ஸ்டீஃபன் சொல்லாம விட்ட இரண்டு துப்பாக்கிகளும் ஒரு கிலோ சைனைட் பவுடரையும் போலீசார் சேர்த்து கைப்பற்றினாங்க. இதை பத்தி போலீஸ் தகுந்த முறையில விசாரிக்க ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி திருடனதை ஒத்துக்கிட்டாங்க அந்த மூணு பேரும். அதோடு சேர்ந்து எதிர்பாராத ஒரு தகவலையும் சொன்னாங்க. என்னன்னா, ஸ்டீஃபன் செஞ்ச மூணு கொலைகள் பத்தின தகவல் அது. இதை பத்தி மேலும் விசாரிக்கும் போது ஸ்டீஃபனோட சேர்ந்து கடந்த வருடம், அதாவது இரண்டாயிரத்தி பதினஞ்சுல மூணு பேரை ஸ்டீஃபனுக்காக கொலை செய்தது பற்றியும், அந்த கொலைகளுக்காக ஸ்டீஃபன் தருவதா சொன்ன பணத்தை விட ரொம்பவே குறைவா கொடுத்ததன் காரணமா தான் ஸ்டீஃபன் வீட்டுல திருட போனதாவும் அந்த மூணு பேரும் சொன்னாங்க. இந்த கொலைகளுக்காக அவங்க பயன்படுத்தினது குடையும் அதோட முனையில பொருத்தப்பட்ட ஊசியும் தான். எஸ், இதை தான் அவங்க கொலைகளுக்கான ஆயுதமா பயன்படுத்தினாங்க. இதுல என்ன விஷயம்னா, அந்த ஊசியில சைனைட் இருக்கும். யாரை கொலை பண்ணணுமோ அந்த நபர் வீட்டை விட்டோ இல்ல வெளியே எங்கேயோ பார்க்கும்போது அவருக்கே தெரியாம தொடையில இந்த ஊசியை குத்திட்டு சாதாரணமா நகர்ந்து போயிடுவாங்களாம். தாக்கப்பட்ட நபருக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா இது நடந்த கொஞ்ச நேரத்திலேயே அவர் சுருண்டு விழுந்து இறந்து போயிடுவாராம். இதுக்கப்புறம் போலீஸ் உடனடியா ஸ்டீஃபனை கைது பண்றாங்க. வசமா மாட்டிக்கிட்டதால வேற வழி இல்லாம தான் செய்த மூன்று கொலைகளை பத்தியும் ஒத்துக்கிட்டான் ஸ்டீஃபன். ஸ்டீஃபன் திட்டமிட்டு கொலை செய்த முதல் நபர் ஜான் பிலோமினான். இவர் வேற யாரும் இல்ல, ஸ்டீஃபனோட பிரதர் இல்லாதான். ஸ்டீஃபன் தன்னோட மனைவியை விட்டு பிரிந்து வாழ்ந்து வந்திருக்காரு. இதை பயன்படுத்திய ஜான் தன் சகோதரி மூலமா ஸ்டீஃபன் கிட்ட அடிக்கடி பணம் வாங்கிட்டு வர சொன்னதா சொல்றாங்க. இதன் காரணமா கோபம் அடைந்த ஸ்டீஃபன் தன் கூட்டாளிகளோட சேர்ந்து முதல்ல ஜானை கொலை பண்ணியிருக்காரு. அதன் பிறகு மே மாதத்திலையும் அக்டோபர் மாதத்திலையும் இதே முறையில தன் கூட்டாளிகளை வச்சு ஸ்ரீதர் மற்றும் ஹென்ரியை கொலை பண்ணியிருக்கான் ஸ்டீஃபன். இந்த இரண்டு கொலைகளுக்கும் என்ன காரணம்னு பார்த்தா ஸ்டீஃபனுக்கும் இந்த இரண்டு பேரோட மனைவிகளுக்கும் இடையே இருந்த தகாத உறவு தான். இதன் காரணமா தான் அந்த கொலைகளை பண்ணதா போலீஸ்ல தெரிவிச்சான் ஸ்டீஃபன். இந்த மாதிரி கொலை செய்வதற்கான ஐடியா எங்கிருந்து வந்ததுன்ற கேள்விக்கு தான் செய்யும் கொலைகள் எல்லாமே இயற்கையா இருப்பதற்கான வழிகள் என்னன்றதை பத்தி நெட்ல சர்ச் பண்ணும்போது இப்படிப்பட்ட ஒரு கொலை செய்யும் முறை தெரிய வந்ததாகவும் சொல்லியிருக்கான் ஸ்டீஃபன். அதை தொடர்ந்து அந்த துப்பாக்கிகளும் ஒரு கிலோ சைனைட் பவுடரும் எப்படி கிடைச்சதுன்னு கேட்கும்போது பன்னிரண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அதை வாங்கியதா ஒத்துக்கொண்டான் ஸ்டீஃபன். அதை தொடர்ந்து நான்கு பேரும் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. மேற்கட்ட விசாரணைகளுக்காக இறந்து போன அந்த மூணு பேரோட உடல்கள் மறுபடியும் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை ஸ்டீஃபன் மட்டும் அந்த மூணு பேரையும் தகுந்த முறையில கவனிச்சிருந்தா இந்த கொலையை பற்றி வெளியே தெரியாமையே கூட போயிருக்கலான்றது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மூணு கொலைகளை செய்ய பயன்படுத்தப்பட்ட குடைன்ற விஷயம் வேணா இது வரைக்கும் கேள்விப்பட்டிராத ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா இதுல பயன்படுத்தப்பட்ட விஷ ஊசின்றது தமிழகத்துக்கு ஒன்றும் புதுசு இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல தமிழகத்தையே உலுக்கின ஒரு சம்பவம் விஷ ஊசி கொலைகள். அப்போ கிட்டத்தட்ட ஏழு பேர் பணத்துக்காக விஷ ஊசிகள் செலுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க. இதை பத்தின தகவல்களை தேடிட்டு இருக்கேன். சோ கூடிய விரைவில் அதை பத்தியும் ஒரு வீடியோவா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.